One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only, the best Mister Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
Thank you. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சௌ நமஸ்காரம், நான் சௌக்கியமா இருக்கேன்.
சார்? நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. பட் பட் தமிழ்நாடுல இப்போதைக்கு ரொம்ப ஹாட்டா இருக்கிற டாபிக் அஜித் குமாரோட டாபிக். அன்பார்ச்சுனேட்லி ஒரு உயிர் போயிடுச்சு. சிபிஐ என்கொயரி வச்சிருக்கிறாங்க. பட் இனிஷியலா வந்து நீங்க என்ன சார் ஃபீல் பண்றீங்க? ஏன்னா வந்து மிஸ்டர் நம்மளோட ஸ்டாலின், நம்மளோட சிஎம் கரெக்டான ஒரு ஸ்டாண்டை தான் எடுத்திருக்கிறாரா? Has he done justice to this case? எப்படி பாக்குறீங்க?
அஜித்குமாருடைய அகால மரணம் பல அரசியல் கோணங்களில் காணப்படும்.
ம்
நிகிதா என்ற பெண் மணி ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்?
ம்
அந்த கம்ப்ளைண்ட் பேர்ல எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணாத அந்த பையனை பிடிச்சி அடிச்சுட்டாங்க. இது கிராமத்திலும் திருபுவனம் கிராமத்தில் இருக்கக்கூடிய உள் உள்கட்சி சண்டையா, குடும்ப சண்டையா, அல்லது கட்ட பஞ்சாயத்தா? மு க ஸ்டாலின் முதலமைச்சருக்கு போலீஸ் சரிவர அவருக்கு வழிகாட்டுதல் இல்லை என்று தான் தெரிகிறது.
ம்
இதன் மூலமாக உளவுத்துறை சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய அதிகாரிகள் சிவகங்கையிலோ திருபுவனத்திலோ இருக்கக்கூடிய இடத்திலோ அந்தந்த மாவட்ட கலெக்டருக்கும் அந்தந்த மாவட்ட சூப்பரண்ட் ஆஃப் போலீஸுக்கும் சொல்லி இருக்க வேண்டும். அதையும் தவிர மெத்தன போக்கு இருக்கிறது. எல்லாத்தையும் விட ஒரு இளைஞர் மரணம் அடைந்ததில் அடிச்சு அடிச்சு கொன்னுட்டாங்க சார்.
ம்
என்ன ஒரு மூட்டை பூச்சி நெசுக்கிற மாதிரி நெச்சு அடிச்சு விட்டாங்களே சார். அப்படியே தான் ஒரு பெருசு.
ம்
இந்த அஞ்சு அடிச்ச அஞ்சு காவலர்களுக்கும் சிறையில் இருக்கிறார்கள், ஆனால் வெளியே வந்து விடுவார்கள். ஒரு விதமான இந்த சிபிசிஐடி கொடுத்திருக்கிறதெல்லாம் விட்டுருங்க. எட்டாம் தேதி அன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டினுடைய ஒரு பெஞ்ச் வந்து they are going to hear the petition again.
Okay. ம்
அப்போ இந்த சிபிஐ இருக்கே அறிக்கை, சிபிஐ வந்து மானிட்டர்ட் பை அந்த அந்த ஹைகோர்ட்டா இருந்தா நல்லா நல்லா இருக்கும்.
ஓகே.
சிபிஐ இண்டிபெண்ட் இருக்கிறத விட there should be demand that it should be monitored by this uh, court.
மாட் ம் Okay.
அப்படிதான் சரியா இருக்குங்க. இல்லை அப்படின்னா கஷ்டமா இருக்கும் சார். இது ஆக மொத்தம் அந்த அந்த பெண்மணியினுடைய தொடர்புகள் அது திமுகவுடைய பெரிய இடத்து மட்டும் போகுதுன்னு ஒண்ணு வருத்தமா இருக்குது.
ம்
இப்படி இல்லாம ஒரு மோசடி பண்ணுவாங்க. ஆக மொத்தம் பப்ளிக்ல திமுகவை பற்றி ஒரு அவல நிலை வந்து விட்டது. ஐயா கலைஞர் இருந்த போதே இந்த அம்மா ஆட்டு ஆடிதான் சொல்றாங்க. ஆக மொத்தம் இது வந்து ஒரு
ஓகே.
கட்ட பஞ்சாயத்து பண்ணதுல அந்த அம்மானுடைய இன்வால்மெண்ட்டு, திமுக தலைமையினுடைய இன்வால்மெண்ட், இதுல வேற எதுவும் கூட இருக்குங்க.
ம்.
இதுல இல்ல ஒன்றும் அவ்வளவு ஈஸியா நம்ம வந்து you cannot erase it.
அந்த பொம்பளை வந்து நிகிதா அவங்க, do you think she will also get arrested? நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஆர் she already arrested இல்லையா?
She is not arrested, she is looming large.
Okay.
அவங்க இன்னும் ஒன்றும் அரெஸ்ட் பண்ணல, அரெஸ்ட் பண்ணுவாங்க. சிபிஐ சிடிஐ பண்ணதை விட சிபிசிஐடி ஏன் பண்ணலை இது வரைக்கும் தெரியல.
ம்.
அந்த அம்மா வந்து ஒன்றும் பிடிச்சு வரா மாதிரி வரலீங்களே. வீடியோ போடுறாங்க, சோசியல் மீடியாவில் ஆக்டிவா இருக்காங்க. ஆனா சிபிஐ வந்து முதல்ல இந்த கேஸ் டெல்லியில இந்த கோப்புகள் நகர்வது அதாவது கொஞ்சம் மெத்தனம் இருக்கிறதோ என்ற சந்தேகம் இருக்கிறது.
ம்.
C B I will definitely take over the case. அப்ப முதல்ல கேள்வி கேட்கறது இந்த சூப்பரண்ட் ஆஃப் போலீஸையும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் கேட்பாங்க.
ஆமா, நிச்சயமா. ஆ.
அப்புறம் தான் இந்த நிகிதா கிட்ட வருவாங்க.
ஓகே.
அந்த நிகிதாவினுடைய செயல்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு கதையா இருந்தா கூட கணேஷ், இரண்டு நாட்கள் தமிழக ஊடகங்களும் சரி, தமிழக பத்திரிகை துறைகளும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு ரொம்ப பெருசு பண்ணாத விட்டாங்க சார்.
ம். ம்.
இதை வந்து
ரொம்ப பெருசு பண்ணு. ஏன்னா வந்து முதல்வர் ஸ்டாலின் கூட ஏதோ நிறைய விஷயங்கள் பண்ணி அந்த ஃபேமிலிக்கு பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. பட் இருந்தாலும் அவர் கீழே தானே சார் போலீஸ் வருது. ஸோ அதனால
அதுக்கு வந்து அந்த அந்த சிவகங்கையில் வெற்றியிட்ட கார்த்தி சிதம்பரம் எம்பி, காங்கிரஸ் எம்பி ஏன் வாடை வாயடைத்திருக்கிறார்?
ம்.
அந்த இடத்தில் சிவகங்கையில் போட்டியிட்ட பாஜகவினுடைய தலைவர் எச் ராஜா பிரதம பிரதிதினம் அவர் தான் ஃபர்ஸ்ட் போய் பார்த்து இதை பெருசு பண்ணார். இல்லை வந்திருக்காதுங்க. ஹெச் ராஜா இதுல வந்து ஹிந்து வர்சஸ் நான் ஹிந்துன்னு ஒரு ஆங்கிள் இருக்குன்னு சொல்றாரு.
ம்.
அதை நாம் நம்பலாமா நம்ப கூடாதா அது வேற விஷயம். எது இருப்பினும் தமிழகத்தில் ஹிந்து விரோத சர்க்கார் இருக்கிறது என்று தான் எச் ராஜா சொல்லுகிறார்.
ம்.
அதையும் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
சிபிஐ வந்து அந்த ஆக்ஷன் பண்றாங்க, ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னா எப்படி அதனுடைய நகர்வுகள் இருக்க போகிறதோ தெரியவில்லை. காரணம், சென்னையில் உள்ள சிபிஐ அதிகாரிகளுக்கு இந்த விஷயம் தெரியும்.
ம்.
ஸ்ட்ரைட்டா போய் district superintendent high court sorry district collector கேட்டுட்டாங்கன்னா விஷயம் கொஞ்சம் புரியும். அந்த திருபுவனம் ஸ்டாப் ஸ்பாட்டுக்கு புதன்கிழமை போறாங்க நான் கேள்விப்பட்டேன் சிபிஐ.
ம். ஓகே. பட் இந்த கேஸ்ல வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி ஆக்ட் பண்ணிருக்குன்னு நீங்கன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க சார்? ஏன்னா வந்து துரிதமா ஆக்ட் பண்ணியிருக்கிறதா வந்து திரு மு க ஸ்டாலின் சொல்றாரு. துரிதமா தான் ஆக்ட் பண்ணியிருக்கிறாங்களா?
குயிக் ஆக்ஷன், அவங்க அஞ்சு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டோம், ஸோ அவங்களுக்கு வேண்டிய சலுகைகள் கொடுத்துருக்கோம், போன்ல பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் ஒண்டி போதும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஸோ இது just tip of the iceberg நிறைய பேர் சொல்றாங்க. எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. இது முதல்ல போலீஸ் அராஜகத்தை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. உங்களோட கருத்துக்கள் அது?
போலீஸ் அராஜகத்தை கம்மி பண்ண முடியாது. முதலமைச்சர் இன்னும் துரிதமாக வேலை செய்திருக்க வேண்டும். காரணம், டிஐஜி அந்த additional D G P intelligence failed in his duty. ஒவ்வொரு மாநிலத்தில், ஒவ்வொரு மாவட்டத்திலும், ஒவ்வொரு மாவங்க கிராமங்களிலும் இது மாதிரியான ஒரு இன்னல்கள் இருக்கிறது.
ம்.
ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணதுக்கு போலீஸ்காரனும் திமுக காரனும் உட்காந்துட்டு ஜஸ்டிஸ் கொடுக்குறாங்க. அப்ப கோர்ட் எதுக்கு?
ம்.
அதையெல்லாம் திமுக டிஸ்மேண்டில் பண்ண வேண்டாமா?
ம்.
ஒண்ணு இல்லைங்க, இந்த திருபுவனம் என்ற கிராமத்துல ஒரு செவன் தௌசண்ட் பர்சன்ஸ் இருக்காங்க.
ம். ம்.
அதுல டூ த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ஸ் வந்து வெல் இன்ஃபார்ம்டு, மீதியெல்லாம் ஸ்கேட்டர்டா இருக்காங்க.
ஓகே.
அந்த ரெண்டு இருநூறு பேர்ல பழைய நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் இந்த நிக்கிதாவை தெரிஞ்சவங்க.
ம்.
அந்த அம்மா இன்னைக்கு நேத்தின் பாலிடிக்ஸ் பண்ணல, இன்னைக்கு நேத்தின் பண்ணல, எல்லாத்தையும் கடன் வாங்கியிருக்குது, எல்லாரும் ஏமாத்திருக்குது. ஃபோர் டுவெண்ட்டின்னு சொல்றாங்க. அது ஏமாத்தல் பேர். எல்லாத்தையும் ஒரு ஐம்பது லட்சம் நாற்பது லட்சம் வீடு வாங்க போனீங்கன்னா அந்த வீடு இடிச்சிருவேன், எங்க இருபது லட்சம் கொடு. ஏன்னா இது வந்து டிஎம்கேனுடைய அராஜகம் தான். இதெல்லாம் பொதுமக்கள் பார்த்து கொண்டிருந்து இதுல நெட் ரிசல்ட்டுங்க கணேஷ்.
ம். ம்.
சீஃப் மினிஸ்டர் துதி துரிதமாக ஆக்ட் பண்ணாரா இல்லையா தெரியாது.
ம்.
பொதுமக்களிடையே திமுக மீது இருக்கக்கூடிய ஒரு காழ்ப்புணர்ச்சி, திமுக மீது இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பு, எதிர்ப்பு நெருப்பாகி கொண்டு வருகிறது.
ம். ம்.
கூடிய விரைவில் திராவிட முன்னேற்ற கழக தலைமைக்கு இது ஒரு பெரிய சோதனையாக இன்னலாக முடியும். திமுக கண்டிப்பாக இந்த திருபுவனம் ஏரியா சிவகங்கையில தோல்விக்குத்தான் எடை போடுகிறதோ என்று தெரிகிறது.
சார், போன வாட்டி நம்ம இதே சாத்தான்குளம் இஷ்யூ இருக்கும்போது எத்தனை ஆக்டர்ஸ் எத்தனை பேர் வந்து பேசினாங்க. இப்ப ஏன் சார் யாருமே வந்து பேசல அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் எங்க போனாங்க? சமூக ஆவலர்கள்னு சொல்ற சோ கால்டு சமூக ஆவலர்கள்லாம் என்ன ஆனாங்கன்றதையும் வந்து நம்ம வந்து கணக்குல எடுத்துட்டு தான் ஆகணும். டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு பயப்படுறாங்களான்ற ஒரு கொஸ்டின் வருது. ஏன் அதிமுக இருக்கும்போது அப்படி பேசினவங்க இன்னைக்கு ஏன் பேச மறுக்கிறாங்கன்ற மாதிரியும் கேட்கறாங்க. நீங்க எப்படி சார் அதை பாக்குறீங்க?
அவர் தமிழ் இனத்திற்கும் தமிழகத்திற்கும் துரோகச் செயல். அது மாதிரி வாயை மூடி நிற்கிறது. மனித இன்றைக்கு துரோகச் செயல்.
ம்.
ஹியூமானிட்டேரியன் ஆஸ்பெக்ட்ல பார்த்தீங்கன்னா they are they betrayed the consciousness of people.
ஆமா, சத்யராஜ், சூர்யா இவங்கெல்லாம் வந்து எங்க போனாங்க?
ஃப்ராடுங்க, ஃப்ராடுங்க, எல்லாமே ஃப்ராடுங்க, எல்லாம் திருட்டு தழைங்க சார், எல்லாருமே அயோக்கியத்தானுங்க சார்.
ம்.
என்ன நினைச்சிட்டு இருக்காங்க சார் அவங்கெல்லாம்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சத்யராஜாவது சூர்யாவாவது எல்லாத்தையும் ஊதி விட்டுருவாங்க ஜனங்க.
ம்.
என்ன அதே ஒரு சிறுபான்மையாக இருந்ததுன்னா எத்தனை குதிச்சிருப்பாங்க. பாஜக மோடி வாழ்க, மோடி ஒழிக, அமித்ஷா ஒழிகன்னு ஆரம்பிச்சிருப்பாரு இதே முதலமைச்சர். ஏன் வாழடிச்சிருக்காங்க? அது ஹிந்துங்கிறதுனால இருந்து ஹெச் ராஜா சொல்றாரு, அது உண்மை. அது மாதிரியான எண்ணங்கள் வர பர ஆரம்பித்து விட்டதுங்க. அஜித்குமாருடைய மரணம் திமுக தோல்வியைக்குத்தான் விதை வித்திருக்கிறதோ என்ற சந்தேகம் வர ஆரம்பித்து விட்டது தமிழக மக்களிடையே. அதிர்ச்சி. அந்த வீடியோ இன்னைக்கு வரலன்னா அந்த கேஸ் மாறி இருக்கும் கணேஷ்.
ம். ஆமா சார், நிச்சயமா.
அந்த புருஷன் உள்ளேந்து உட்கார்ந்து அந்த பையன் வீடியோ எடுத்தானே, அவனுக்கு சல்யூட் அடிக்கணும்.
ம்.
அவனை போய் நீங்க அடிச்சிருவாங்க, கொண்டுடுவாங்க பார்த்துட்டு அவன் அடுத்து கொலை பண்ணுவாங்க. விஷயம் வரக்கூடாது வெளில.
ம்.
தமிழகத்தில் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கொலை, கொள்ளை, ரேப்பு, ட்ரக்கு. என்னங்க தமிழ்நாடு எப்படி இருந்து எப்படி ஆயிடுச்சுங்க? ஒர்ஸ்ட்.
சார், அப்ப அந்த ஒரு பத்து லட்சம் அந்த பத்து சவரன்னு சொல்றாங்க இல்லையா சார், ஒன்பது சவரனோ பத்து சவரனோ நகை, இப்ப அந்த நகையே பொய்யா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்னா வந்து நிகிதா நீங்க சொல்ற மாதிரி she is a fraud உமன்ற மாதிரியும் ஒரு பேச்சுக்கள்லாம் வெளியே வருது.
இருக்கு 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 இருக்கு. பட் இருந்தாலும் எப்படி அதை கொண்டு போய் பா காமிக்க போறாங்கன்னு தெரியலங்களே கணேஷ்.
ம்.
எந்த விதத்தை கொண்டு போக போறாங்கன்னு தெரியலையே. எது இருப்பினும் அரசியல் ரீதியாக பார்த்தால் அஜித்குமாருக்கு எப்ப வந்து உதயகுமார்னுட்டு கருணாநிதிக்கு ஒருத்தர் வந்தாரு, அந்த பையன் வந்ததுனால செத்தாரு, அந்த பையனால அந்த கருணாநிதி கவர்மெண்ட் போச்சு.
ம்.
இப்போ மு க ஸ்டாலினுக்கு ஒரு அஜித்குமார் வந்திருக்காரு. இந்த குமார்னாலே திமுக அரசாங்கத்துக்கு ஆபத்துங்க.
<laughs> திமுக இந்த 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 இன்சிடென்ட் வந்து ஒரு ஒரு சேஞ்ச் கொண்டு வருன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா சார்? நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க.
கொண்டு வந்தாச்சு கொண்டு வந்தாச்சு கொண்டு வந்தாச்சு. இது வந்து நேற்று முன்தினத்திலிருந்து இப்ப பாருங்க, சாதாரணமா இந்த எதிர்கட்சிகள்லாம் ஒன்னாயிட்டு ஆரம்பிச்சுட்டாங்களே.
ம்.
இதுல ஆளுங்கட்சியினுடைய தோழமை கட்சிகளான காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் மற்றும் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்டுடைய சிபிஎம் ஜெனரல் செக்ரட்டரி சண்முகம் அவர்கள் மத்திய கம் கம்யூனிஸ்ட் அலுவலகத்திற்கு, அதாவது எம்ஏ பேபி ஜெனரல் செக்ரட்டரிக்கு எழுதியிருக்கக்கூடிய குறிப்பில் பார்த்தால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தின் மீது இருந்த கோபம் பொதுமக்களை அதிகமாக காண்பிக்கப்படுகிறது என்று ஒரு ஒரு கான்பிடென்ஷியல் நோட்டை அனுப்பிச்சிருக்காரு அவர். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இதுவாக்கும்.
ஆனா வந்து ஒன்னும் ஆகாது அப்படின்ற மாதிரியும் பேசுறாங்க. இது வந்து ஜஸ்ட் அண்ட் பாசிங் கிளவுடு தான், இன்னும் ரெண்டு நாள்ல வந்து கம்ப்ளீட் மீடியாவே வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்களே சார். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் இது நீங்க எப்படி அதை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டா மக்கள்
முடியாது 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 சார். அது சுத்தி சுத்தி அடிக்கும் சார். எப்ப இந்த கேஸை சிபிஐக்கு கொடுத்தாரோ சீஃப் மினிஸ்டர், தன்னுடைய போலீஸ் மேலேயே நம்பிக்கை இல்லைன்னு காமிக்குதுங்க.
ம். ஆமா.
பொதுமக்களுடைய வாயை அடைக்க வேண்டும் என்று சொன்னாலும் இந்த சிபிஐ என்கொயரி சீஃப் மினிஸ்டருக்கு அகைன்ஸ்டா போகும் சார், பார்த்துட்டே இருங்க.
ஓகே, ஏன்னா வந்து போலீஸ் மேல நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா வந்து many things will be derooted இல்லையா?
Police, Tamil Nadu police is a divided house. AIADMK, DMK, வட இந்தியன், தெற்கிந்தியன், ஹிந்தி, நான் ஹிந்தி, எத்தனையோ இருக்குதுங்க.
ம்.
அது டிஎம்கேக்குள்ளேயே Udhayanidhi group, Kalanithi group, Karunanidhi group, Dayanidhi group, Kanimozhi group, Raja group, பத்து குரூப் இருக்குதுங்க. அது என்ன ஒரு பெரிய கடல், அதில் ஒரு பேச முடியாது.
நிச்சயமா சார், ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்றதுக்கு.
Thank you thank you
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் sir.
thank you thank you.